விருப்பாச்சி குகையில் ரமண மகரிஷி தியானம் செய்த புனித இடம். இங்கு தியானம் செய்தால் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். Tiruvannamalai என்பது உலகின் முக்கிய ஆன்மீக மையங்களில் ஒன்று. Tiruvannamalai மலை கிராமத்தின் உச்சியில் அமைந்துள்ள விருப்பாச்சி குகை ஏராளமான சாமியார்களும் யோகிகளும் தியானம் செய்த புனித இடமாக விளங்குகிறது. யோகிகளின் ஆன்மீக பயணத்தில் இவ்விடத்தில் தியானம் செய்த அனுபவம் வாழ்க்கையை துளியிலும் மாற்றக்கூடியது என்று நம்பப்படுகிறது. இந்த குகையில் தியானம் செய்தால் நம் உள்ளுணர்வுக்கும் ஆன்மீக சக்திக்கும் பல கோடி மடங்கு பலன்கள் கிட்டுவதாக அனுபவகர்கள் கூறுகின்றனர். இக்குகையின் ஆன்மீக பரிமாணம் மற்றும் அதன் பலன்களைப் பற்றி விரிவாக பார்க்கலாம். விருப்பாச்சி குகையின் மகிமை. விருப்பாச்சி குகை என்பது ஒரு சக்தி மையமாக கருதப்படுகிறது. இது ரமண மகரிஷி தியானம் செய்த இடம் என்பதால் அவருடைய ஆன்மீக சக்தியும் இக்குகையில் நிறைந்து காணப்படுகிறது. குகையின் அமைப்பு, மலைக்குள்ளுள்ள அதீத அமைதி மற்றும் தனிமை ஆகியவை தியானத்திற்கு ஏற்றதாக அமைந்துள்ளன. அதனால்தான் பல துறவிகள், யோகிகள் இங்கு தியானம் செய்து தங்கள் ஆன்மீக உச்சத்தை அடைந்துள்ளனர். ரமண மகரிஷியின் தியான அனுபவம் விருப்பாச்சி குகையின் பெருமையை எவராலும் மறுக்க முடியாது. ஏனெனில் ரமண மகரிஷி இங்கு தியானம் செய்த அனுபவங்களின் விளைவாக அவர் ஆன்மீக சாதனையில் மிகப்பெரிய மாற்றங்களை அடைந்தார். இக்குகையில் அமர்ந்தபோது மனத்தின் விலகல்கள் மறைந்து முழுமையான சாந்தியும் தெளிவும் அவருக்கு கிடைத்தது. இதனால் இந்த இடத்தில் தியானம் செய்வது சிறப்பு அனுபவங்களை வழங்கும் என்பது நம்பிக்கையாக பரவியுள்ளது. தியானம் மூலம் மன நிம்மதி. தியானம் என்பது நம் உள்ளத்தில் நிரம்பியிருக்கும் கலகங்களையும் குழப்பங்களையும் களைந்து மன நிம்மதியை அளிக்கிறது. ஆனால் விருப்பாச்சி குகையில் தியானம் செய்தால் அதன் விளைவு இருமடங்கு கூடுதலாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இங்கு தியானம் செய்வதால் நாம் பல ஆண்டுகள் முயன்று அடைய முடியாத மன அமைதியை நொடி நேரத்தில் பெற முடியும். தியானத்தின் போது குகையின் அமைதி மற்றும் அதில் நிறைந்த சக்தி நமது மனதில் உள்ள அனைத்து சிக்கல்களையும் முறித்துக் கொண்டே விடுகின்றன. இதன் விளைவாக மனம் தெளிவுடன் செயல்படும் மற்றும் வாழ்க்கையில் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கெல்லாம் சரியான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆன்மீக சக்தி சுரம் ராஸ் குகை என்பது சரியான கற்பூரம் போல நமது உள்ளத்தில் இருந்த சோதனைகளை நீக்கி நம் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் சக்தி மையமாக இருக்கிறது. விருப்பாச்சி குகையில் தியானம் செய்வது மண்டல சக்தி மூலம் நம் ஆவியின் ஆழ்மையான வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதனால் நாம் வாழ்வில் எதிர்நோக்கும் அனைத்து நெருக்கடிகளையும் வெற்றிகரமாக கையாண்டு பயபக்திகளின் பலன்களை அனுபவிக்க முடியும். தியானத்தின் உடல் மற்றும் மன நன்மைகள். விருப்பாச்சி குகையில் தியானம் செய்வதால் உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநிலையின் மேம்பாடு ஏற்படுகிறது. பலரும் இங்கு தியானம் செய்தபோது மன அழுத்தம், உடல் வலி போன்ற பிரச்சினைகளில் இருந்து நிவாரணம் பெற்றுள்ளனர். குகையின் சக்தி நம்மை ஆன்மீக நோக்கில் மட்டுமன்றி உடல் ஆரோக்கியத்திலும் மேம்படுத்துகிறது. குகையின் சக்தி மையத்தில் ஆன்மீக பரிணாமம்.
ஆன்மீக பரிணாமம் என்பது மனதின் மடங்குகளை அழித்து ஆன்மீக நிலையில் உயர்வதை குறிக்கிறது. விருப்பாச்சி குகையில் தியானம் செய்வது இதனை மிக வேகமாக உண்டாக்கும். இந்த குகையில் இருக்கும் சக்தி நமது உள்ளார்ந்த யோகத்தை வெளிக்கொண்டு வர உதவுகிறது. இதனால் நம் ஆன்மீக பயணம் வேகமாக நடைபெறும். குகையின் விசேஷ சக்தியால் யோகிகளும் துறவிகளும் இங்கு தியானம் செய்வதை முன்னுரிமையாக கொண்டு வருகின்றனர். மொத்த வாழ்க்கையை மாற்றும் அனுபவம் விருப்பாச்சி குகையில் தியானம் செய்வது ஒரு முறைதான். ஆனாலும் அதிலிருந்து கிடைக்கும் பயன்கள் நம் முழு வாழ்க்கையையும் மாற்றக்கூடியவை. நம் ஆன்மீக சாதனை முற்றிலும் வலுப்பெறுவதுடன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு அமைதியோடு இருக்க முடியும். தியானம் மற்றும் பிரம்மாண்ட அனுபவம். தியானத்தின் மூலம் நாம் பிரம்மத்தை அனுபவிக்க முடியும் என்ற கருத்தை ரமண மகரிஷியும் வலியுறுத்தியுள்ளார். விருப்பாச்சி குகையில் தியானம் செய்தால் நம்மை இவ்வுலக நிகழ்ச்சிகளின் தாக்கத்திலிருந்து விடுவித்து பிரம்மம் நோக்கி பயணம் செய்ய வழிவகுக்கிறது. இதன் விளைவாக நமது ஆன்மீக அடையாளம் தெளிவாகும். வாழ்க்கையில் நேர்மையான மாற்றம். விருப்பாச்சி குகையில் தியானம் செய்வதன் மூலம் நம் ஆவியில் நேர்மையான மாற்றம் ஏற்படுகிறது. இது நம்மை சரியான பாதைக்கு வழிகாட்டி நம் ஆன்மீக நிலையை உயர்த்த உதவுகிறது. பல யோகிகளும் துறவிகளும் இங்கு தியானம் செய்து தங்கள் ஆன்மீக சாதனையை நிறைவு செய்தனர் என்பதால் இவ்விடத்தில் தியானம் செய்தால் நம்முடைய ஆன்மீக நிலையும் பல மடங்கு உயர்வதாகும். Tiruvannamalai விருப்பாச்சி குகையில் தியானம் செய்வது எளிதாக முடியாத ஆன்மீக அனுபவங்களை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இங்கு தியானம் செய்வதால் மனம் தெளிவாகும், ஆன்மீக நிலை உயர்கிறது, உடல் ஆரோக்கியம் மேம்படும் மற்றும் வாழ்க்கை முழுமையாக மாற்றமடைகிறது. Tiruvannamalai ஆன்மீக சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறது. எங்கள் குரு அகோரி பாபா சொல்லப்பட்ட கருத்தை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக கருத்தை மக்களிடம் எடுத்து சொல்லலாம். நன்றி, வணக்கம்.